وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ஹஜ் மற்றும் உம்ரா அல்லாஹுவினுடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு அமல். முழுக்க முழுக்க முஸ்லிமான மனிதர்களின் ஒரு அன்பு ரப்பின் மீது எவ்வளவு உள்ளது என்பதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு தருணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஹஜ் மற்றும் உம்ராவை ஆக்கி தந்துள்ளான் என்கிற வரிசையில நேற்று நாம் உம்ராவை பற்றி துல்காதாவிலே செய்யப்படக்கூடிய உம்ரா என்பது பாக்கியமானது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த 4 உம்ராக்களுமே துல்காதாவில் செய்தார்கள் என்பதை நாம் நேற்று தெரிந்தோம். அந்த வரிசையில ஹஜ்ஜுடைய அமலாகட்டும் உம்ராவுடைய அமலாகட்டும் முதலில் நாம் கட்டுவது எஹ்ராமுடைய அந்த ஒரு கட்டுப்பாடு. எஹ்ராம் என்பது நாம் உடுத்துகிற அந்த துணியில் மட்டும் இல்லை, அது ஒரு அடையாளம். இவர் ஒரு முஹரிம், ஹஜ் அல்லது உம்ராவுக்காக எஹ்ராம் கட்டியிருக்கிறார் என்கிற ஒரு அடையாளம் தான் அது. எஹ்ராம் என்பது சில விஷயங்களை தன் மீது ஹராமாக்கி கொள்ளுதல் என்பதுதான் அதற்கான பொருள். அதுவரை அவர் எப்படி இருந்தாரோ அதிலிருந்து விலகி சிலதையெல்லாம் தன் மீது ஹராமாக்கி கொண்டு கட்டுப்பாடோடு தன்னை அவர் வெளிப்படுத்துகிறார். அது ஒரு முஹப்பத்தின் அடையாளம். ஒருவர் இன்னொருவரின் மீது முஹப்பத் வைக்கிறார் என்று சொன்னால் அந்த இன்னொருவர் எதை விரும்புகிறாரோ அதை செய்வது இவருடைய காதலின் அடையாளம், முஹப்பத்தின் அடையாளம். அதன் அடிப்படையில நாம ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய ஆலயத்தை தரிசிக்க செல்வதனால் நம்முடைய அன்பின் அடையாளமாக திகழக்கூடிய, நாம் ரப்பின் மீது வைத்துள்ள காதலின் சின்னமாக திகழக்கூடிய காபத்துல்லாஹுவை நாம் தரிசிக்க செல்கிறோம், ஆலயத்தை நாம் வலம் வரச் செல்கிறோம். அப்படியானால் அதற்கென சில கட்டுப்பாடுகள்.
இங்கே இருப்பது போல பல்வேறு வகையான ஆடைகளை உடுத்தி கொண்டோம், இங்கே இருப்பது போல பல்வேறு வகையான பெர்ஃப்யூம்களை பூசிக்கொண்டோம், இங்கே இருப்பது போல பல்வேறு வகையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையிலோ இல்லாமல் நான் என்னுடைய ரப்பை தரிசிக்கப் போகிறேன். ரப்பு என்பவன் அனைத்தையும் விட பெரியவன். அவனுக்கு மேல ஒரு ஜாதி இல்லை, அவனுக்கு மேல ஒரு சக்தி உள்ள ஒரு பொருள் இல்லை, ஒரு ஜாதி இல்லை. அப்ப அவனை சந்திக்க செல்கிற போது என்னுடைய எல்லா டாம்பீகங்களையும் ஆடம்பரங்களையும் விட்டுவிட்டு ஒரு அடிமையாக அவனுடைய முஹப்பத்தை பெறணும் என்பதற்காக, நான் அவன் மீது உள்ள முஹப்பத்தை வெளிக்காட்டணும் என்பதற்காக சில கட்டுப்பாடுகளோடு போகக்கூடிய அந்த அமல் தான் எஹ்ராம் என்பது. எஹ்ராமுடைய ஆடையை உடுத்துகிறோம், தல்பியாவை சொல்கிறோம். அங்கே சென்று இறங்கியதும் நாம் செய்யக்கூடிய அமல் தவாஃப் என்கிற அமல். சுபஹானல்லாஹ், தவாஃப் என்பது எவ்வளவு இன்பமான ஒரு அமல் தெரியுமா? அங்கே இங்கே இருக்கும்போது நமக்கு பல வகையான சந்தேகங்கள். கால் வலியில் இருக்கிறோமே, முட்டு வலியில் இருக்கிறோமே, 7 முறை நம்மால வலம் வர முடியுமா? இப்பெல்லாம் ரொம்ப விசாலமாக்கிட்டாங்களாம்ல, ஒரு ரவுண்டு வருவதற்கே கால் மணி நேரம் ஆகுதாம்ல என்றெல்லாம் பல வகையான ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் அங்க போனதும் அது எல்லாம் மறந்து போயிடும். அந்த சிந்தனையே இருக்காது, கால் வலிங்கிற ஞாபகமே வராது. காரணம், தவாஃப் என்பது ஒரு லஸ்ஸத்தான அமல், ஏக் லதீத் இபாதத்தையே, அது ஒரு இன்பமான வணக்கம். அது அல்லாஹுவை சுற்றி, அல்லாஹுவினுடைய ஆலயத்தை சுற்றி வலம் வரக்கூடிய அந்த அமலிலே நாம் நம்முடைய வயதை மறந்து விடுவோம், நாம் போடுகிற மாத்திரை மருந்துகளை மறந்து விடுவோம், அப்படியே சுற்றி கொண்டே வரும். இப்ப இது ஒரு அற்புதமான அல்லாஹ்வின் மீதுள்ள ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு இன்பமான இபாதத்து தான் தவாஃப் என்பது. மேலான பெரியோர்களே, காபத்துல்லாஹுவை தவாஃப் செய்வது என்பதை நாம் மாத்திரம் செய்யக்கூடிய அமல் அல்ல, மலக்குகள் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்று அந்த காபத்துல்லா கட்டி எழுப்பப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை அங்கே தவாஃப் என்பது நிற்காமல் நடைபெறக்கூடிய அமலாக இருக்கிறது. நபிமார்கள் தவாஃப் செய்திருக்கிறார்கள், மலக்குமார்கள் தவாஃப் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதோ முஃமின்களாகிய நாம் ஹஜ் உம்ராவுடைய நியத்தோடு சென்று நாமும் தவாஃப் செய்து கொண்டே இருக்கிறோம். ஒரு அழகான அமல். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இஸ்லாம் அல்லாஹுவை வணங்கும்படி சொல்கிறது. அல்லாஹுவை தவிர வேற எதையும் வணங்குவதற்கு அது அனுமதிப்பதில்லை. அதுதான் உண்மை. நமக்கும் சகோதர சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்குமான வித்தியாசம், அவர்கள் தெய்வங்களாக சிலதை வணங்குவார்கள், நாம் அல்லாஹுவை மட்டுமே வணங்குகிறோம். அப்ப இந்த காபத்துல்லாஹுவை தவாஃப் செய்வது எதன் அடிப்படையில்? அதை நாம் ஒன்றும் கடவுளாக உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை நாம் ஒன்றும் இறைவனாக உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொண்டால் அது ஷிர்காக ஆகும். அந்த காபத்துல்லாஹுவை காபாதான் இறைவன் என்கிற சிந்தனையில் நாம் சுற்றினால் அது தவறாக போயிடும். அல்லாஹு தாலாவுடைய ஆலயம். பொதுவாக மனிதனுக்குள்ள சில சில எண்ணங்கள் இருக்கும். நம்ம யாரை பிரியப்படுறோமோ, அவரை போய் சந்திக்கணும். அவரை சந்திச்சு அவருடைய வீட்டை சுற்றி சுற்றி வரணும். அடிக்கடி பார்க்கும் விதமாக அவருடைய வீட்டு வாசலை முத்தமிடணும். அவருடைய வீட்டோடு நம்முடைய அந்த அந்த உடலை அணைத்து கொண்டு நிற்கணும். இதுவெல்லாம் பேசுவதற்கு ஒரு மாதிரி தெரியும். ஆனால் இதெல்லாம் முஹப்பத்தினுடைய அலாமத்துகள். இது நாம் எல்லாம் இந்த அரபு கவிதைகளிலே படித்திருப்போம். லைலா மஜ்னூன் என்ற இருவர் ஒருவரை ஒருவர் காதலித்தார்கள், அன்பு செலுத்தினார்கள். சுபஹானல்லாஹ். அவருக்கு பேர் மஜ்னூன்லாம் இல்லை, அவர் அந்த லைலாவின் மீது அளவு கடந்த பைத்தியமாக இருந்ததால் அவருக்கு பேர் மஜ்னூன் என்று வந்துவிட்டது, பைத்தியக்காரர் என்று. அவருக்கு அவ்வளவு பிரியம் லைலாவின் மீது. லைலாவினுடைய ஊருக்கு சென்றால் அப்படியே பரவசமாகி விடுவார். லைலாவினுடைய வீட்டை பார்த்தால் அந்த சுவரோடு அப்படியே ஒட்டி உறவாடி நடப்பார். இதுவெல்லாம் அன்பின் அடையாளம் நான் சொல்ல வருவது. அதுபோல ரப்பின் மீது நாம் வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்த அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கும் ஒரு வாய்ப்புகள் தான் அவனது ஆலயத்தை சுற்றி சுற்றி வலம் வருவது. வேற எதுவும் அங்கே இல்லை. அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக மட்டும்தான் சுற்றுகிறோம், வேற எதுவும் இல்லை. நம்முடைய சிந்தனையில அந்த கஅபா வந்து அல்லாஹுவை விட உயர்ந்ததாக நாம் ஒருபோதும் நினைக்கல. என்ன தெரியுமா நாம் வந்து சுத்துறோம்? அல்லாஹுவின் ஆலயம் என்கிற அந்த இணைப்பு தான் நம்ம சுத்த வச்சுச்சு நம்மளை. அல்லாஹுவினுடைய அப்படின்னு வரும்போது தனி கண்ணியம் வருது இல்லை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்திற்கு அல்லாஹ் ஒட்டகத்தை அனுப்பினான். ஒட்டகம் பொதுவானதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த ஒட்டகம் அல்லாஹு உடைய ஒட்டகம். நாக்கத்துல்லாஹி ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும், இது உங்களுக்கு அல்லாஹுவினுடைய ஒட்டகம். அப்போ ஒரு பொருள் எப்ப அல்லாஹுவோடு இணைகிறதோ, அல்லாஹு உடைய என்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறதோ, அது தனி பெரும் மதிப்பை பெறுகிறது. அப்ப காபத்துல்லாஹ் என்று நாம் சொல்கிறோம். உலகத்தின் எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹுக்கும் சொந்தமாக இருந்தாலும், உலகத்தின் எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹுக்கும் சொந்தமாக இருந்தாலும், நாம் காபத்துல்லாவை பற்றி பேசும்போது மட்டும்தான் பைத்துல்லா அல்லாஹுவின் வீடு, காபத்துல்லா அல்லாஹுவின் ஆலயம் என்று நாம் பேசுகிறோம். அதனால அல்லாஹுவின் மீதுள்ள முஹப்பத்தை வெளிப்படுத்தும் முகமாக அவனது இல்லத்தை நாம் வலம் வருகிறோம். அதே போல வாசலை முத்தமிடுதல் என்கிற அடிப்படையில் அங்கே வைத்திருக்கும் ஒரு ஹஜர் அஸ்வதை நாம் முத்தமிடுகிறோம். மற்றபடி அந்த ஹஜர் அஸ்வத் நமக்கு ஒன்றும் இறைவன் அல்ல. ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை அந்த ஹஜர் அஸ்வதை நோக்கி அவர்கள் பேசுவார்கள். இன்னக ஹஜருன் லா தன்ஃபஉ வலா ததுர்ரு. ஹஜர் அஸ்வதே, நீ எந்த பயனும் எந்த லரரும் எந்த நோவினையும் அளித்திடாத ஒரு பொருள். எங்களுடைய ஹபீபாகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உன்னை முத்தமிட்டிருக்காவிட்டால் நானும் முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். இங்கே நாம பார்க்க வேண்டியது, ஹஜர் அஸ்வதை அவர்கள் ஒரு பொருளாக மதிக்கல, ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று நாம் பார்க்கக்கூடாது. அவர்கள் அங்கே பார்த்தது என்ன தெரியுமா? அல்லாஹும் ரசூலும் இப்படி செய்யும்படி சொன்னார்கள், நாங்கள் செய்கிறோம். இதுதான் முஹப்பத். ஒருத்தர் மேல நம்ம முஹப்பத் வச்சுட்டோம்னு சொன்னா அவர் சொல்றதை நம்ம கண்ணை மூடிட்டு செய்கிறோம்.
நான் ஏற்கனவே நேற்று சொல்லியிருக்கிறேன், ஹஜ்ஜுங்கிறது ஒரு முழுக்க முழுக்க ஒரு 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 அன்பினுடைய அடையாளம் தானே தவிர வேற அமல்களை நம்ம அங்கு பார்க்கக்கூடாது. சில அமல்கள் நம்முடைய கண்களுக்கு ஒரு பெருசாகப்படாது, சில அமல்கள் நம்முடைய கண்களுக்கு ஒரு காரணம் உள்ளதாகப்படாது. ஆனாலும் படைத்தவன் சொல்லியிருக்கிறான், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவாப் செய்திருக்கிறார்கள். அந்த காபத்துல்லா எழுப்பப்பட்டதிலிருந்து கட்டப்பட்டதிலிருந்து இன்று வரை மலக்குமார்களும் மனிதர்களும் தவாப் செய்து கொண்டே இருக்கிறார்கள். காபத்துல்லா என்பது எல்லோருக்குமான கிபிலாவாக இருக்கிறது. காபத்துல்லாவிலே நின்று நாம் எந்த பக்கம் தொழுதாலும் இந்த தொழுகை என்பது கிபிலாவை நோக்கி தொழுததாக ஆகும். இவ்வளவு சிறப்புகள் கொண்டது. நாம் ஹஜர் அஸ்வதை முத்தமிடுகிறோம். அது அல்லாஹுவினுடைய ஆலயத்தின் வாசலை முத்தமிடுவதற்கு, நிலைப்படியை முத்தமிடுவதற்கு சமம். அதே போல ஹஜர் அஸ்வதற்கும் அதை அடுத்து உண்டான பகுதிக்கும் காபாவுடைய வாசலுக்கும் இடையில் உண்டான பகுதி முல்தசம் என்று நாம் சொல்வோம். அந்த முல்தசம் என்கிற பகுதியில நம்முடைய நெஞ்சை அப்படியே அணைத்து கொஞ்ச நேரம் அப்படியே கிடக்கிறோம் முஹப்பத்தில். ஹதீஸில் வருது, எவர் ஒருவர் முல்தசமிலே வந்து தனக்கு தேவையானவற்றை அல்லாஹ்விடத்தில் கேட்பாரோ, அல்லாஹ்விடத்தில் துவா செய்வாரோ, அது அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலான பெரியவர்களே, அப்படியானால் இஹ்ராமிலே அல்லாஹுவினுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நாம் எளிய உடைக்கும் எளிய நடைக்கும் நாம் மாறுகிறோம். தவாஃபிலே அல்லாஹுவினுடைய காதலை வெளிப்படுத்தும் முகமாக அவனுடைய ஆலயத்தை சுத்தி சுத்தி வருகிறோம், அவனுடைய வாசலை முத்தமிடுகிறோம், அவனுடைய அந்த முல்தசம் என்கிற பகுதியோடு நம்முடைய நெஞ்சை அணைத்து கொஞ்ச நேரம் அப்படியே கிடக்கிறோம். என்ன புரிகிறது நமக்கு? இதில் முழுக்க வெளிப்படுவது அல்லாஹுவின் மீது உள்ள அன்புதான். இந்த உலகத்திலே அல்லாஹுவின் மீது நாம் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹும் நம் மீது அன்பு வைக்கிறான். அல்லாஹும் தன்னுடைய திருப்தியை வெளிப்படுத்துகிறான். நாம அன்புக்கு அவனை சுற்றி வருகிறோம், அவன் நம் மீது உள்ள அன்புக்கு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு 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 இறைவனாக அல்லாஹ் மாறி போகிறான். மேலான பெரியவர்களே, அப்படியானால் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமல்களும், அங்கே நாம் நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகளும் அது இபாதத் என்பதை தாண்டி அது ஒரு முஹப்பத்தினுடைய அடையாளம். அந்த முஹப்பத் நமக்கு என்றென்றும் இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய உள்ளத்துல இரத்த நாளங்களிலே நாடி நரம்புகளிலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமா? என்னுடைய ரப்பை நான் சந்திக்க வேண்டும், ரப்புடைய ஆலயங்களை நான் தரிசிக்க வேண்டும், ரப்போடு என்ன அப்படியே அணைச்சி இருக்கணுங்கிற அந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். அதுவெல்லாம் இபாதத்துகளாக கருதப்படுவது மாத்திரமல்ல, மறுமையில நமக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத்தரும். வல்ல நாயன் நம்மை அவன் மீது உண்டான உண்மையான அன்பர்களாக முஹப்பத் உள்ளவர்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஹஜ் உம்ராவுடைய பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.